வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம சென்னை கோயம்பேட்டில் உள்ள கேப்டன் ஆலயம், அதாவது கேப்டன் குரு பூஜைக்கு வந்திருக்கிறோம். வந்து காலையில் இது என்னோடைய ரெண்டாவது வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, வேணா லிங்க் கொடுக்குறேன், லிங்கில் தட்டி ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்கள். ஆக்சுவலி இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டாவது வீடியோவில் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கும், அதை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் எடுத்த வீடியோ. அதாவது காலையில் கேப்டன் அன்னி கேப்டன் துணை, அதாவது அவருடைய சண்முக பாண்டியன் வரும்போது எடுத்த வீடியோ. இந்த அதாவது என்னன்னா, எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ கட்சி தலைவர்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் செத்த இடத்துல எந்த ஒரு மக்களும் பொழைக்கல. மெரினா பீச்சில் வந்து எப்போதும் சுண்டலு கிண்டலுன்னு அது இவனுங்க சமாதி இல்லாததுக்கு முன்னக்கூட்டியே எல்லாரும் சுண்டலு கிண்டலுன்னு வித்துக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் வெள்ளரிக்காய் வித்துக்கிட்டு இருந்தாங்க இவனுங்க சமாதி இருக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே. ஆனா மற்ற யாரும் அங்க வந்து பெருசா ஒரு யாரும் பிழைக்கல. ஆனா கேப்டன் நினைவு இடத்துல மட்டும், கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு இடத்துல மட்டும் பாருங்க எத்தனை கடைகள். அதுவும் பூக்கடை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட சின்ன பிள்ளைங்கெல்லாம் பூ விற்குது, வயசானவங்க விற்கிறாங்க, ஒரு கை இல்லாதவங்க பாருங்க, அந்த குழந்தை விற்கிது பார்த்தீங்களா, ஒரு பாக்கெட் 10 ரூபாய். அந்த மாதிரி பாருங்க, பையன் விற்கிறான். நிறைய பேர் நான் பார்த்தேன், எத்தனையோ பேர் விற்கிறாங்க, நிறைய பேர் வியாபாரம், எத்தனையோ குடும்பங்கள். அவர் அதாவது அவர் உயிரோட இருக்கும் போதும் பல குடும்பத்தை வாழ வச்சாரு, அவர் இறந்தும் கடவுளாகி பல குடும்பத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. உண்மையிலேங்க யார் யாருக்கோ வந்து இந்த நான் என்ன உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்றேன்னு, இந்த ஜெயில் கைதிகளுக்கெல்லாம் பீச்சில் கொண்டு போய் சமாதி வச்சிருக்கீங்க, சிலை வச்சிருக்கீங்க. ஆனா அதை இத்தனைக்கும் குற்றம் நிறைவேற்றி ஜெயில வச்சிருந்தாங்க. கலைஞரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், பயங்கரமான குற்றவாளிகள், ஊழல்வாதிகள், ஊழல் வழக்குல கைது செஞ்சு உள்ள வச்சிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பீச்சில் சமாத, அவங்களுக்கெல்லாம் பீச்சில் சேலைகள்லாம் வச்சிருக்காங்க மானங்கட்ட தமிழங்க. ஆனா பாருங்க, காமராஜர் எவ்வளவு பெரிய மனுஷன், நல்ல மனுஷன். அப்துல் கலாம் எவ்வளவு பெரிய நல்ல மனுஷன். கேப்டன் விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன். இந்த மாதிரி ஒரு நல்லவங்களுக்கு அங்க வச்சிருந்தேன்னா நாளை வரும் படிக்கிற குழந்தைங்களுக்கு, முன்னேறணும்னு துடிக்கிறவங்களுக்கு அது ஒரு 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 பாடமா இருக்கும். இப்ப இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கலைஞர் ஐயாவா இருக்கட்டும், நம்ம ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், இவங்கள சில பேருடைய வரலாறுலாம் பார்க்கும்போது அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்த வரலாறுலாம் இருக்க ஊழல்வாதிகள். ஐயோ அதை நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டுல வந்து கேவலமான மக்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்க. கேரளாவில் எப்படி பாஜக வராரு வராருனாங்க, அந்த மாதிரி பாஜக. நான் ஒண்ணு சொல்லட்டுமாங்க, இது வந்து இந்துக்கள் நாடு, இந்து மக்கள் நாடு. சும்மா இந்த பெரியாரு திராவிடம் திராவிடம் பேசி நாசம் பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த திராவிடம் அப்படின்னு வர்ற கட்சி எல்லாமே விளங்காத கட்சி தான். தயவு செய்து திராவிடம்னு ஆரம்பிக்கிற கட்சி எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாதீங்க. இளைய தளபதி விஜய் கூட திராவிடம் அப்படின்னு எனக்கு இந்த பெரியாரை வச்சு கொள்கை அது இதுன்னு அதுல உடன்பாடே இல்லை. அப்போ பெரியாரை எவன் எவன் பின்பற்றானோ அவன் புள்ள விளங்காத ஒரு கொள்கையா தான் இருக்கும். பெரியாரே பாத்தீங்கன்னா அவர் என்னத்த கொள்கை என்ன பண்ணுனாரு பெரியாரு வந்து தமிழர்களை காட்டுமிராண்டிங்கிறாரு, பொம்பளைங்களை வந்து அவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்க, தமிழ் பண்ண அவ்வளோ கேவலம். அவரு ஃபர்ஸ்ட் பெரியாரு எங்க ஊர்லயே பெரியாருக்கு சிலை இருக்கு, எங்க ஊர்ல எங்க தெருவுலயே பெரியாருக்கு சிலை இருக்கு. நான் வந்து வணங்கியிருக்கேன் தெய்வமா, ஆனா அவரை பத்தி தெரியாத வரைக்கும் வணங்கியிருக்கேன். ஆனா அவருடைய லிஸ்ட் படிக்கிறேன், படிக்கும் போது ஐயோ இந்த மனுஷன் ஒரு தமிழனை காட்டுமிராண்டி சொல்லியிருக்கானே இவனை அப்பமே வந்து ஒரு 4 பேர் அடிச்சிருந்தனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா, அதாவது நம்ம இந்து கடவுளை வந்து எவன் எவன் என்னென்ன கேவலமா பேசுறான் அவன் ஃபுல்லா அவன் மட்டும் அழிய மாட்டாங்க, அந்த வர்க்கமே அழியுங்க. ஆமா, நிறைய பேர் பாக்குற நம்ம இந்து கடவுளையும் சரி, நம்ம இந்து மக்களையும் சரி, தயவு செய்து நம்ம இந்து மக்களை எந்த கட்சி ஆதரிக்குதோ, நம்ம இந்து, அதாவது நம்ம இந்துக்களுக்குன்னு ஒரு நாடும் கிடையாது, ஒரு ஊரும் கிடையாது, தனியா எதுவுமே கிடையாது. கேட்டா இங்க வந்து எல்லாரும் வாழலாம், சமாதானம், சமம் அப்படின்ட்டு இந்த காந்தி சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் நமக்குன்னு அவங்களே கிண்டலா கேட்கறாங்க. யாரு சில, அதாவது எல்லா முஸ்லீமும் நான் சொல்லலை, எல்லா கிறிஸ்டினும் சொல்லலை, கிறிஸ்டின்காரங்களும் முஸ்லீம்காரங்களும் எல்லாத்தையும் நான் சொல்லலை. சில பேர் என்கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்குன்னு எங்க நாடு இருக்கு, இந்து நாடுன்னு தனி நாடு இருக்கா, இந்துக்களுக்கு என்ன அப்படி இப்படின்னு அவ்வளோ கேவலமா பேசுறாங்க. அதே இது பார்த்தீங்கன்னா, நான் விருதுநகர் ஷூட்டிங் போயிருந்தேன். விருதுநகர் மாரியம்மன் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு இங்கிட்டு நடுவுல வந்து ஒருத்தன் இரும்பு கடை வச்சிருக்கான். ஒரு பாய் முஸ்லீம் ஆளு தான். அந்த ஆளு கேட்குறான், உங்களுக்கு இந்துக்கள் கோயில்ல வந்து அன்னதானம் போடுறாங்களே, சோறு போடுறாங்களே, ஏன் இந்துக்கள்லாம் சோத்துக்கு வழி இல்லாதவங்களான்னு என்கிட்ட கேட்குறான். டக்குன்னு எனக்கு கோவம் வந்துச்சு. அப்ப நான் கேட்டேன், நீங்களும் தான் ரம்ஜானுக்கு சோறு போடுறீங்களா, அப்போ நீங்களும் அப்படின்ட்டு கேட்கவும் அவன் அப்படியே பேச்சை மாத்துறான். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்துக்களை, இந்து மக்களை, நம்ம தமிழ் மக்களை எவ்வளவு கேவலம். அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் போல சில வீணா போனவங்க தான் அதுக்கு காரணமே. என்னை பொறுத்தளவுக்கு இந்த திராவிடம் திராவிடம்னு சொல்றவனை ஒழிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மோடி மாதிரி ஒரு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும். அந்த முதலமைச்சர் யாருன்னா எனக்கு பொறுத்தளவுக்கு அண்ணாமலை சரின்னு வருது. ஆனா அண்ணாமலை முதலமைச்சர் வருவாரா என்னன்னு தெரியல. வந்தா நல்லா இருக்கும், அவர் தான் வரணும். ஏன்னா ஒரு தைரியமான மனுஷன், ஒரு ஊழல்கரை இல்லாத மனுஷன். அதாவது என்னன்னு பாருங்களேன், இந்த திமுக கனிமொழி அம்மாலாம் அவங்க ஆட்சிக்கு வந்துட்டா உடனே நாங்க வந்து அதை அழிப்போம் இதை அழிப்போம்னு சொன்னாங்க. இந்த மதுவெல்லாம் அழிப்போம்னு சொன்னாங்க. பாத்தீங்கன்னா மது ஆலயம் வச்சிருக்கிறதே அவங்க தான். மது ஆலயம் கிட்டத்தட்ட திமுக கட்சிக்காரங்க தான் 4-5 பேர் மது ஆலயமே வச்சிருக்காங்களாம் தயாரிச்சு. இவ்வளோ கொடுமையெல்லாம் நடக்குது. ஆனா தமிழனுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாதனால நான் என்ன சொல்றேன், தயவு செய்து மக்களே, புதுசா ஒருத்தனுக்கு ஓட்டு போடுங்க, புதுசா ஒருத்தனை வர வைங்க, புதுசா ஒருத்தனுக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு விஜய் மேல கூட நம்பிக்கையே இல்லை மக்களே. ஏன்னா விஜயும் திராவிடம்ன்ட்டு அந்த பெரியாரை எடுத்திருந்தாப்புல. திமுகவுக்கு என்னென்ன கொள்கையோ அத்தனை கொள்கையும் விஜய் கிட்டயும் இருக்கு. ஆனா விஜயும் பின்காலத்துல என்னை பொறுத்தளவுக்கு திமுக மாதிரிதான் வருவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா பெரியாரை பத்தி தெரியாமலேயே விஜய் வந்து பெரியார் கொள்கைன்ட்டு வந்துட்டார். பெரியாரை பத்தி ஐயோ தெரிஞ்ச எவனுமே பெரியார், அந்த பெரியாருங்கிற வாயில கூட பெரியார் ஐயோ எனக்கு பெரியாரை பத்தி தெரிஞ்சவொடனே எனக்கு அவ்வளோ வெறுப்பாகி போச்சு, காண்டாகி போச்சு. ஐயோ ரொம்ப மோசங்க. தயவு செய்து மக்களே, உங்க வீட்டுல எல்லாம் பெரியார் போட்டா இருந்தா தூரத்துக்கு போட்டிருங்க. ஏன்னா அவ்வளோ கேவலமா பெண்களையும் சரி நம்ம தமிழ் மக்களையும் சரி அவ்வளோ கேவலமா பேசிட்டாரு. அதனால அவரெல்லாம் வந்து நீங்க தயவு செய்து ஒரு கடவுளாலாம் நினைக்காது, சரியா? இப்போ இங்க வந்து கேப்டன் ஆலயத்துக்குள்ள பாருங்க, இப்பதான் கூட்டம் வருது. இப்ப அம்மையார் வராங்க, அண்ணியார் வராங்களா, இதுக்கப்புறம் தான் கூட்டம் பயங்கரமா வரும். பக்கத்துல சுதீஷ், நம்ம ஹீரோ எல்லாம் வராங்க பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க கூட்டம், நல்லா ஜே ஜேன்னு. இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ, நான் காலையில எடுத்த வீடியோ, அதனால கூட்டம் வந்து கம்மி. அதுக்கு அப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன் பாருங்க, சரியான கூட்டம். ஐயோ என்ன கூட்டங்கிறீங்க, கூட்டம் கம்மியா தான் இருக்கும். ஆனா வெளியில கூட்டம் இருந்துச்சு, உள்ளதான் கூட்டம் கம்மியா இருக்கு. வெளியில கூட்டம் வந்து பயங்கரமா கூட்டம் இருந்துச்சு. நீங்க ஒண்ணும் இல்லை, நான் லிங்க் கொடுத்துருக்கேன்ல, அந்த லிங்கை பார்த்தீங்க, அது ரெண்டாவது வீடியோ. அதுல பாருங்க, இந்த மாதிரி நடக்கவே முடியாது, ஃபுல்லா சரியான கூட்டம். அந்த கருடன் பறக்குதா, அம்மையார் உள்ள வரையும் கருடன் பறக்குது பாருங்க. அண்ணியார் உள்ள போய் பூஜை நடந்தது, பூஜை நடக்கும், கருடன் பறக்கும்.
பார்த்தீங்களா, கருடன் பறக்கிற மேலே. ஆமாம், பூஜை உள்ள நடக்க ஸ்டார்ட் ஆகவே உள்ள போகிறோம். பாருங்க, இருக்க இருக்க தான் கூட்டம் அப்படியே பிச்சுக்கிட்டு போகும். காலையில் வந்து எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுத்தாங்க, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு. பல லட்சம் மக்கள், எவ்வளோ மக்கள். அதாவது என்னன்னா, திருப்பதி கோயிலில் கூட்டம் நின்ன மாதிரி தான் இருந்துச்சுங்க. சரியான கூட்டம். எந்த ஒரு கட்சி தலைவனுக்கும் எந்த ஒரு நடிகனுக்கும் இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ கூட்டம். ஆனால் சில நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா எல்லாம் யூத் பசங்களா எல்லாம் இந்த மாதிரி. ஆனால் இவங்க பாருங்க, குட்டி பசங்களா இருந்து பெரிய ஆட்கள் வர எல்லா மக்களுமே வராங்க. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை வந்து கடவுளாக தான் நினைக்கிறாங்க, தெய்வமாக நினைச்சு தான் வணங்குறாங்க, சாமியாக கும்பிடுறாங்க.
போறாங்க. பின்னாடி தான் தெரியுது, முன்னாடி தெரியல.
தலை உள்ள போயிட்டுமா?
சார் அப்படியே உள்ள போயிடுங்க சார்.
உதயநிதி வந்து உதயநிதி ஸ்டாலின் போறாரு, துணை முதல்வர். அது முன்ன போறாரு என்ன?
அப்படியே உள்ள போறீங்களா இல்லையா? அப்படியே நின்னுக்கிட்டு பாருங்க கூட்டம். அப்படியே நவுந்து போங்கண்ணா. உள்ள போயிட்டு வாங்க.
உன்னை என் கூட தான் வாங்கினா நீ எங்கேயுமே உஷாரு இல்லையா?
கொஞ்ச நேரம் அங்கே போயிட்டு.